காட்பாடி சுந்தரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்ட்பந்தன மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். வேலூர் மாவட்டம் காட்பாடி தாராபடவேடு குமரப்பா நகரில் அமைந்துள்ள இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள மிகவும் பழமை வாய்ந்த கிராம தேவதை ஸ்ரீ சுந்தரியம்மன் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்ட்பந்தன மகா கும்பாபிஷேகம் ஆலய புனரமைப்புக்கு பின்னர் நடைபெற்றது. இதில் கடந்த 27ஆம் தேதி முதல் இன்று வரையில் வேத மந்திரங்கள் முழங்க 4 நாட்கள் யாகசாலையில் பல்வேறு புண்ணிய நதிகளிலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித நீரானது கலசங்களில் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டது. இறுதி நாளான யாகசாலை பூஜைக்கு பின்னர் பூர்ணஹதியானது நடைபெற்றது. இதன் பின்னர் புனித நீர் கலசங்கள் மேளதாளங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு ஆலய கோபுர விமான கலசத்தின் மீது வேத மந்திரங்கள் முழங்க புனித நீரை ஊற்றி ஜீர்ணோத்தாரண ஆஷ்ட்பந்தன மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. பின்னர் ஸ்ரீ சுந்தரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கும் கும்பாபிஷேக புனித நீரை ஊற்றி அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.